ஏபிஜே அப்துல் கலாம் வாழ்ந்த மண் இந்த மண். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு ராமேஸ்வரத்திலே மணிமண்டபம் கட்டி அழகு பார்த்தவர் மாபெரும் தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உலக பிரசித்த இந்த தனுஷ்கோடி ராமேஸ்வரத்தை இன்னும் நல்ல முறையில் கொண்டு வந்திருக்கலாம். ராமநாதபுரத்திற்கு விமான நிலையம் வந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் சரி, அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, நீங்கள் சட்டமன்ற தேர்தலிலும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்திருந்தால் இன்னைக்கு தண்ணீர் பஞ்சமே இருக்காது. இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து தண்ணீர் பஞ்சம். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்து ஓரளவு இந்த மாவட்டத்திற்கு திருப்தி செய்திருந்தாலும் கூட தொடர்ந்து முதுகுளத்தூர் பகுதியில் இன்னும் குடங்களை தூக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்கள், எங்கு பார்த்தாலும் சுத்தமில்லாத ராமேஸ்வரத்திற்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே இருக்கின்ற இடங்கள் இன்றைக்கு மிக முக்கியமான இடங்கள். உலக பிரசித்த இந்த தனுஷ்கோடி ராமேஸ்வரத்தை இன்னும் நல்ல முறையில் கொண்டு வந்திருக்கலாம். ராமநாதபுரத்திற்கு விமான நிலையம் வந்திருக்கலாம். காசியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு விமானம் கூட வந்திருக்கும். நீங்கள் இப்பொழுது கூட கேட்கலாம், ஏன் உங்கள் ஆட்சியில் செய்து கூட வரக்கூடாதான்? அதற்கான சூழ் அதற்கான சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ராமநாதபுரம் ஆண்ட பாஸ்கர சேதுபதி அமெரிக்காவுக்கு போக வேண்டும் என்று தனக்கு ஒரு அழைப்பு வந்த உடனேயே அதற்கு தான் போகாமல் வீரத்துறை விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்பி அழகு பார்த்தவர் பாஸ்கர சேதுபதி வாழ்ந்த மண் இந்த மண். தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொல்ல வாழ்ந்த மண் இந்த மண். வீரன் அழகுமுத்துக்கோன் பிறந்த மண் இந்த மண். ஏபிஜே அப்துல் கலாம் வாழ்ந்த மண் இந்த மண். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு ராமேஸ்வரத்தில் மணிமண்டபம் கட்டி அழகு பார்த்தவர் மாபெரும் தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்துக்களின் புண்ணிய பூமியான இந்த ராமேஸ்வரத்தில் இன்னும் நல்ல பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். மேலான உங்கள் ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ரயில் பாதை ஐநூத்தி முப்பது கோடி ரூபாயில் புதிய ரயில் பாதையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து திறந்து வைத்து போனதை நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். இங்கு எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னார்கள், ராமேஸ்வரத்தில் கோயிலுக்குள் போவதற்கு உள்ளூரில் உள்ளவர்களே கோயில்களுக்கு போவதற்கு கட்டண வசூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கோயிலை சுற்றி குப்பை கூளங்கள், கழிவறைகள். கேட்டால் நாங்கள் நல்லாட்சி தருகிறோம் என்று சொல்லுகிறார். எது நல்லாட்சி? இதுவா நல்லாட்சி? இந்த வீடியோல பார்த்தீங்களே, எவ்வளவு மோசமான ஆட்சி என்று. ராமநாதபுரத்தில் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருப்பது எங்கள் கடலோர மாவட்டங்களில் வாழ்கின்ற மீன் இனங்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனால் இன்றைக்கு மீனவர்களுடைய நிலைமை என்ன? கச்சத்தீவை இன்றைக்கு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள். அன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு ரெவன்யூ துறையை கேட்க கூட இல்லாமல் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது கருணா நமது மதிப்புக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள். மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருந்தது இந்திரா காந்தி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியாமலே கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டு என்று சொன்னார். இன்றைக்கு கச்சத்தீவு இருந்தால் நமக்கு மீனவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? ஆனால் இப்பவும் மீனவர்களுக்கு பிரச்சனை. இப்பொழுது கூட பதினெட்டு பேர் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டார்கள். உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அணுகி இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அவர்கள் அந்த சிறையிலிருந்து மீண்டு வருவார்கள் என்பதை இந்த மேடையில் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.